இப்போ சிற்றின்பத்துக்கும் பேரின்பத்துக்கும் உள்ள நுண்மையான வேறுபாடு என்னன்னு பார்ப்போம். இந்த பாடலோட முதல் ரெண்டு அடிகள்ல மனித மனதோட இயல்பை பத்தி சொல்றாரு. பசி, தாகம் இதெல்லாம் இயற்கையா நமக்கு வர்ற உணர்ச்சிகள். அதே மாதிரிதான் பாலுணர்ச்சியும். பசி வந்தா நம்ம சாப்பிடுவோம், சாப்பிட்டதும் பசி அடங்கிடும். அதே மாதிரி பாலுணர்ச்சி அப்படிங்கிறதும் இது வயது முதிர்ந்த நிலையிலும் இருக்கும். இதுக்கு விஸ்வாமித்திரர், யயாதி மன்னன் இவங்க கதை மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். திருப்புகலூர்ல திருநாவுக்கரசர் வயதான நிலையில அவர் முன்னாடி ரம்பை, ஊர்வசி இவங்கெல்லாம் வந்து நடனமாடினப்போ கூட அவரோட மனசுல எந்த விதமான சலனமும் இல்லை. இத பெரிய புராணத்துல நம்ம பார்க்கலாம். ஆனா ஒரு சராசரி மனிதனோட மனநிலைய வச்சுதான் மாணிக்க வாசகர் இந்த வரிகளை எழுதியிருக்காரு. பதைத்துருகும் பால் நெஞ்சே அப்படின்னு பாடுறாரு. பதைத்துருகும் என்ற சொற்கள் சிந்திக்கத்தக்கதா இருக்கு. ஏன்னா காம வயப்பட்ட மனசும் பேரின்ப அனுபவமும் பொதுவா ஒரே மாதிரி தெரியும். எப்படின்னா, ஊனெல்லாம் நின்று உருக புகந்தாண்ட பொழுது அப்படின்னு பாடியிருப்பாரு. ஒரு மனிதனோட மனசு மகளிர் மேல் கொண்ட காம இச்சையால் பதபதைத்து உருகுமாம். அதாவது அந்த இச்சையால நெஞ்சம் பதபதைத்து உருகுது. அதே மாதிரி மாணிக்க வாசகருக்கு குருவோட அருள் கிடைச்சதும் உடம்பெல்லாம் உருகிடுச்சாம். ஒரு உருக்கம் சிற்றின்பத்தால வந்தது, ஒரு உருக்கம் பேரின்பத்தால வந்துச்சு. ரெண்டுலயுமே உருக்கம் அப்படிங்கிறது பொதுவான ஒன்றா இருக்கு. ஆனா சிற்றின்பத்துக்கும் பேரின்பத்துக்கும் ஒரு நுண்மையான வேறுபாடும் இருக்கு. எப்படின்னா, சிற்றின்பத்துல மனசு மட்டும் உருகி நிற்கும், உடலை உருக்குற ஆற்றல் காமத்துக்கு இல்லை. அதனால மனசு மட்டும் உருகி நிற்கும். ஆனா பேரின்ப அனுபவத்துல உடம்பெல்லாம் உருகி நிற்குமாம். சிற்றின்ப உருக்கம் காம உணர்வு போனதும் போயிடும். அதனாலதான் அந்த உருக்கம் நிலையானது இல்லை. ஆனா பேரின்பத்தினால வர்ற உருக்கம் நிலையானது. இதுதான் இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள வேறுபாடு.